யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரடோ பல்வேறு ஊழல் மோசடிகளிலும் பாலியல் சீண்டல்களிலும் ஈடுபட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் கந்துவட்டி, போதைப் பொருட்கள் விற்பனை, வாள்வெட்டு சம்பவங்கள் போன்ற பல்வேறு விதமான குற்றச்செயல்கள் இடம்பெற்று வருகின்றன. சுன்னாகம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரடோவுக்கு ஐஸ், கஞ்சா, ஹெரோயின், கசிப்பு போன்ற போதைப் பொருட்கள் விற்பனை செய்பவர்களோடு நெருங்கிய தொடர்பு காணப்படுகிறது. குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு ஒரு தடவை போதைப்பொருள் வியாபாரிகளிடமிருந்து லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு அவர்களது வியாபாரத்துக்கு தடை ஏற்படுத்தாமல் அவர்களை கண்டும் காணாமல் பிரடோ செயற்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நீதிமன்றத்திற்கு வழக்கு கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால் வீதியில் செல்கின்ற அப்பாவிகள் உடைமையில் போதைப் பொருட்களை வைத்து அவர்களை பிடித்து கொடூரமான முறையில் சித்திரவதை செய்கின்றனர். அது மட்டுமல்லாமல் சுட்சுகமாக அவர்களிடம் கையொப்பம் பெற்று பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுகின்றார்கள். ஆனால் உண்மையான போதைப் பொருட்கள் வியாபாரிகள் பிரடோவின் நெருங்கிய சகாக்களாக காணப்படுகின்றனர். லுலு ஹோட்டல்காரனின் உறவினர் ஒருவர் வீடுடைத்து களவு எடுத்த நிலையில் அந்த முறைப்பாட்டினை மாற்றி எழுதி அந்த திருடனுக்கு பிரடோ துணை புரிகின்றார். அதன் பின்னர் அந்த விவகாரம் சூடுபிடித்ததால் மீண்டும் அந்த முறைப்பாட்டினை சரியாக எழுதிய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேலும் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியொன்றில் விபத்து ஏற்பட்ட நிலையில் ஒருவர் கால் முறிந்து சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளார். விபத்தை ஏற்படுத்திய கார் சாரதி பிரடோவின் நெருங்கிய சகா என்பதால் அந்த முறைப்பாட்டை மாற்றி எழுதி தனது சகாவை காப்பாற்றுவதற்கு பிரடோ துணை போயுள்ளமை அம்பலமாகியுள்ளது. பிரடோவின் பிறந்த நாளுக்கு கள்ளக்காதலி ஒருவர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்றினை ஏற்பாடு செய்து போலீஸ் நிலையத்துக்கு அனுப்பியுள்ளார். இதன் போது திருடனுக்கு தேள் கொட்டியது போல உணர்ந்த பிரடோ அது யார் அனுப்பியது என்று தெரிந்தும் தெரியாதது போல நடித்துள்ளார். பின்னர் அது தனது மனைவி அனுப்பியது என்று சமாளித்துள்ளார். குறித்த பிறந்தநாள் பரிசினை அனுப்பிய கள்ளக்காதலியோடு பிரடோ பல தடவைகள் பாலியல் உறவில் இருந்ததாகவும் இதற்காக சுன்னாகம் பகுதியில் உள்ள மேல்மாடி கட்டடம் ஒன்றினை பயன்படுத்தியதாகவும் அறிய முடிகிறது. அது மட்டுமல்லாமல் அழகான பெண்கள் ஏதாவது பிரச்சனைகளுக்காக போலீஸ் நிலையம் சென்றால் அவர்களை மடக்கி பாலியல் லஞ்சம் கோரி குறித்த மாடி கட்டடத்துக்கு அழைத்து சென்று வயாகரா மாத்திரைகளை பாவித்துவிட்டு பாலியல் உறவில் ஈடுபடுவதாக விடயம் அம்பலமாகியுள்ளது. அத்துடன் இவர் போதையில் காணப்படுவதால் கஞ்சா, ஹெரோயின் போன்ற போதைப்பொருள் பாவனைகளுக்கு அடிமையாக இருப்பாரா என்ற சந்தேகம் மக்களுக்கு எழுந்துள்ளது. எனவே இவரை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பிரடோவுக்கு தமிழ் முழுமையாக பேச தெரியும். இருப்பினும் யாராவது தமிழில் கதைத்தால் அது தனக்கு விளங்காதது போல் பாசாங்கு செய்து அவர்களது பிரச்சனைகளை கருத்தில் கொள்ளாமல் தனக்கு தமிழ் தெரியாது என்று கூறிய சந்தர்ப்பங்களும் உள்ளன. சுன்னாகம் போலீஸ் நிலையத்துக்கு யாராவது முறைப்பாடு செய்வதற்காக சென்றால் அங்குள்ள போலீஸ் உத்தியோகத்தர்கள் முறைப்பாட்டை எழுதாமல் திருப்பி அனுப்புகின்ற தன்மை, முறைப்பாட்டை எழுதிவிட்டு ஒரு தரப்பிடம் லஞ்சம் பெறுகின்ற சம்பவங்கள் இடம்பெறுவதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. எனவே இவ்வாறு முறைப்பாடுகள் எழுதாமல் திருப்பி அனுப்பினாலோ லஞ்சம் பெற்றுவிட்டு பக்கச்சார்பாக போலீசார் செயற்பட்டாலோ பாதிக்கப்பட்ட மக்கள் உடனடியாக அந்த போலீஸ் உத்தியோகத்தரின் புகைப்படம், பெயர் போன்றவற்றுடன் எமது செய்தி சேவைக்கு தெரியப்படுத்துங்கள்.
சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் குற்றச் செயல்கள் அதிகரிப்பதற்கு சுன்னாகம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியே பிரடோவே முக்கிய காரணம். குறித்த போலீஸ் அதிகாரி எவ்வாறு பல குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டு வருவதால் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால, யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மாரப்பன, யாழ்ப்பாணம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயமகா ஆகியோர் பிரடோ மீது நடவடிக்கை எடுப்பதில்லை. பிரடோ வாங்குகின்ற லஞ்சத்தில் ஒரு பகுதி மேற்குறித்த மூன்று போலீஸ் அதிகாரிகளுக்கும் செல்கின்றதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. போலீஸ் உயர் அதிகாரிகள் பிரடோ குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் இந்த விடயம் ஜனாதிபதி மற்றும் போலீஸ் மா அதிபர், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மட்டத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்றும் இதன்போது திலக் தனபால, மாரப்பன, ஜெயமகா ஆகியோருக்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்படும் என்றும் மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த போலீஸ் அதிகாரி மீது உடனடியாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு அவரது சட்டவிரோத சொத்துக்கள் முடக்கப்பட வேண்டும் என மக்கள் தெரிவித்துள்ளனர். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோ தனியார் ஊடகமாகும்.